சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னுடைய எதிரியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு என்னவென்று சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய எதிரியின் இல்லத்தில் நடக்கின்ற விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்கப்பட ரகசியமாகவே இருந்து கொண்டிருக்கின்ற, வெளியில் தெரிந்தால் அது என்னவாகும் என்று அவர்களுக்கும் தெரிய வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று உன்னுடைய எதிரியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயத்தை என்னவென்று உன் அப்பா உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் என்னவென்று உணரும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா எதையும் காரணமில்லாமல் சொல்வது கிடையாது. இன்று எதற்காக உன் எதிரியின் இல்லத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன் தெரியுமா? நீ அவ்வப்பொழுது உன் அப்பா உன் முன்னால் இன்று உன்னுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது நீ எப்பொழுதும் மிகுதியான அளவில் வேதனை கொண்டு இருக்கின்றாய். நமக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கின்ற நம் எதிரிகள் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நாம் எந்த வகையிலும் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் எதற்காக இத்தனை வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த மன வருத்தத்தை நான் போக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ உன்னையை சமாதானப்படுத்திக் கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும், உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா சூழ்ச்சிகளையும் நீ எப்பொழுதுமே என்னவென்று சரியாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு நல்லதொரு பலனை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தொடர்வது இந்த வாழ்க்கையில் என்னவாகும் என்று நினைத்து நீ வருத்தப்படாதே. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்து, ஏன் தெரியுமா? சாயப்பாவிடத்தில் நீ என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். அப்பா நீ எதை கேட்டாலும் உனக்கு அதனை நடத்தி கொடுக்கக்கூடிய மனநிலையில்தான் இப்பொழுது இருந்திருக்கின்றேன். அதனால் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதை சற்று கவனமாகவே நீ கேட்க வேண்டும். இந்த நேரம் உன்னை தொடர்கின்ற இந்த விஷயம் உன் எதிரியின் வீட்டில் நடக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இது மிகுதியான தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எதுவானாலும் சரி, இந்த வாழ்க்கையில் இவை அத்தனையும் உனக்கான மிகப்பெரிய திருப்பத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் எதையுமே தலைக்கீழாக மாற்றிவிட முடியாது. ஆனால் உன் எதிரியின் இல்லத்தில் அத்தனையும் தலைக்கீழாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது என்ன தலைக்கீழாக என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட வேண்டித்தான் வந்திருக்கின்றேன்.
சாயப்பாவிற்கு தெரியும் உனக்கு இவர்களை எத்தனை துரோகங்கள் செய்தார்கள், உன் எதிரியில் நின்று உனக்கு இவர்கள் எத்தனை கஷ்டங்களை கொடுத்தார்கள், நீ அடியெடுத்து வைத்த ஒவ்வொரு செயலிலும் இவர்கள் உனக்கு எத்தனை இடைஞ்சல்களை கொடுத்தார்கள் என்பதனை உன் அப்பா நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும்போது இவர்கள் செய்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் சரியானபடி ஒரு மிகப்பெரிய தண்டனையை கிடைக்கச் செய்ய வேண்டும் அல்லவா? இவர்கள் செய்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான கஷ்டத்தை நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? பொதுவாகவே தெய்வம் யாருக்கும் எந்த கஷ்டங்களையும் கொடுப்பதில்லை, யாருக்கும் எந்த வேதனைகளையும் கொடுப்பதில்லை. மாறாக அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இருந்து மாற்றி அவர்களுக்கு நல்ல பாதையை காண்பித்து கொடுப்பார்கள் என்பதுதான் உண்மை. அதையும் மீறி ஒருவருக்கு தெய்வம் தண்டனையை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் உண்டு, அதற்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் உண்டு. அது என்னவென்று நான் உனக்கு சொல்லட்டுமா? எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு, எல்லா விஷயங்களுக்கும் ஒரு பொறுமை உண்டு. தெய்வத்தின் பொறுமையை இவர்கள் சோதித்தார்களானால் தெய்வம் அவர்களை சோதித்து நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் பல கஷ்டங்களை செய்ய நினைத்த பொழுதும் இந்த சாயப்பா அவர்களுக்கு பல எச்சரிக்கைகளை கொடுத்து இது போன்றெல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்கக்கூடாது என்று நான் சொல்லியிருந்தும் கூட அதை அவர்கள் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுக்க நினைத்ததை எந்த விதத்தில் நாம் நியாயமாக எடுத்துக்கொள்ள முடியும்? எந்த விதத்தில் இவையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள முடியும்? என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த சாயப்பா நான் சொல்வது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாகவும் கவனமாகவும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தவில்லை. மீண்டும் மீண்டும் என் குழந்தையாக உனக்கு கஷ்டங்களைத்தான் அவர்கள் கொடுக்க நினைத்தார்கள். நீ எந்த ஒரு செயலில் அடியெடுத்து வைத்தாலும் வேண்டுமென்றே அங்கு நின்று உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தார்கள். மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்த இவர்களை நான் இனிமேலும் விட்டு வைத்தேன். ஆனால் நிச்சயமாக இதனால் உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதனை நான் தெரிந்து கொண்டு இந்த நிலையிலும் உனக்கு இது போன்ற இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுப்பதற்கு இவர்களுக்கு அனுமதி இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் நான் கொடுத்த வாய்ப்பையும் தட்டிவிட்டு மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்ததனால் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சோதனை ஒன்றை நான் கொடுக்க நினைத்து விட்டேன். ஏனென்றால் இதுதான் அவர்களுக்கு தண்டனை, இதுதான் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்தது. இந்த சாயப்பா எதையும் சர்வசாதாரணமாக நடத்துவதில்லை என்பதனை நீ நன்கு உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்த நினைக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இவர்களுக்கு நான் கொடுத்த வாய்ப்பை இவர்கள் தவறாக பயன்படுத்தியதுதான் காரணம். இப்படி இவர்கள் செய்யும் பொழுது இவர்களுக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற தண்டனை என்னவாக இருக்கும் என்று சற்று நீ யோசித்து பார்த்தாயா?
என் அன்பு குழந்தையே, ஒரு எதிரி இந்த வாழ்க்கையில் தன்னை நம்பியவர்களுக்கு செய்கின்ற துரோகத்தை நாம் ஒரு பொழுதும் விட்டுவிட முடியாது. மீண்டும் மீண்டும் இவர்கள் வாழ்க்கையில் நாம் நின்று இவர்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைப்பதில்லை என்றும் என்ன தவறு கிடையாது. என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை சரியாகவும் தெளிவாகவும் நாம் பெற வேண்டும் என்று நாம் எண்ணியதுதான் மிக முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் இந்த சாயப்பா நினைத்தது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென தெளிவாக புரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். சாயப்பாவிற்கு தெரியும் நான் கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் தவறாக பயன்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இவர்களை நாம் எந்த நிலைக்கு ஆளாக்க வேண்டும் என்பது இதற்கு மேலும் இப்படியே தொடர்ந்தால் இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த எதிரிக்கு நான் கொடுக்க நினைத்த தண்டனை என்னவாக இருந்தது தெரியுமா? எதனால் அவர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது தெரியுமா? இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள். அதுவும் ஒரு பெண் குழந்தையின் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள். அந்த குழந்தை செய்கின்ற பல விஷயங்களை இவர்கள் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் முன்னிறுத்தி வேண்டும் என்றே பல சோதனைகளுக்கு அந்த பெண் குழந்தையை ஆளாக்கி முடிவு செய்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் அந்த காரியத்தை செய்யவும் இறங்கி விட்டார்கள். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் குழந்தையினுடைய மனநிலையை இவர்கள் அதிகமாக மாற்ற முயற்சி செய்து அவர்களை தவறான பாதைக்கு கொண்டு செல்ல முடிவு செய்து விட்டார்கள். அவர்கள் தவறான பாதைக்கு சென்றால் அது உன் குடும்பத்திற்கு அவமானத்தை தேடி கொடுக்கும் அல்லவா? அந்த நிலையைத்தான் இவர்கள் காண வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். உன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை பேரும் தலைகுனிந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க வேண்டும் என்று இந்த எதிரியானவர் நினைத்து விட்டார். அதற்காக அவர்கள் செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த சாயப்பா என்னை நிச்சயமாக மிகுதியான கோபத்தின் உச்சத்திற்கு தள்ளிவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்பதனை எல்லாம் நீ துணிந்து பெற வேண்டிய நேரம் உனக்கு வரவேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நான் உறுதியாக உனக்கு சொல்ல வேண்டிய நேரம் நடந்து முடிந்த விஷயங்களுக்காக என் குழந்தை இனி ஒருபோதும் நீ கலங்காமல் உன்னை தொடர்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ சரிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு எல்லாவற்றிலும் எல்லா நிலையிலும் உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க நான் வருவது போல நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நிற்கின்ற சாயப்பா எந்த ஒரு பெண் குழந்தைக்கும் இவர்கள் வாழ்க்கை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, உன் குடும்பத்தில் எந்த குழந்தையினுடைய வாழ்க்கை அழிந்தால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தையை மற்றவர்கள் பாராட்டுவார்கள் என்று நினைத்தார்களோ, அதைத்தான் இந்த சாயப்பா அவர்களுக்கு சரியாக செய்து முடித்திருக்கின்றேன். நான் செய்த காரியம் என்ன தெரியுமா? என் குழந்தை எதையெல்லாம் செய்து உன் குடும்பத்தில் இருக்கின்றவளை தலை குனிய வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அந்த விஷயத்தை அப்படியே மாற்றி அவர்கள் வாழ்க்கையில் நான் கொடுத்துவிட்டு அதை அப்படியே திசை திருப்பி அவர்கள் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டேன் என்பதுதான் உண்மை. இனிமேலும் இதை விட்டுவிட முடியாது. இனிமேலும் இந்த சூழ்நிலையை நாம் தொடர்ந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் சாயப்பா அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டி இருக்கின்றேன். இப்போது உனக்கு புரிகின்றதா அவர்களின் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று? அவர்களினுடைய வீட்டில் ஒரு பெண் குழந்தையினுடைய வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்த விஷயங்களும் அவர்கள் செய்த சூழ்ச்சிகளும் அங்கே மிகப்பெரிய அளவில் நின்று அவர்கள் வாழ்க்கையில் வேதனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் செய்ய நினைத்த விஷயம் தன் குடும்பத்தில் தன் குழந்தைகளுக்கு நடந்து விட்டதே என்று வெளியில் சொல்ல முடியாமல் வெதும்பிக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, இந்த வாழ்க்கை என்பது பொதுவாக இவர்கள் எந்த கஷ்டத்தை எல்லாம் உன் குடும்பத்திற்கு கொடுக்க நினைத்தார்களோ, உன் வீட்டு குழந்தை உன்னுடைய சூழ்நிலையை என்னவாக மாற வேண்டும் என்று இவர்கள் எண்ணினார்களோ அதுவாகவே அவர்களுக்கு மாறி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உணர்ந்து இப்பொழுது அவர்கள் திருந்தவில்லை என்றால், இப்பொழுதும் தான் செய்தது தவறு என்பதனை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அவர்கள் வீட்டில் நடக்கின்ற அந்த அசிங்கமான விஷயம் வெளியில் தெரிந்துவிடும். இனிமேல் அவர்கள் இதையெல்லாம் என்னவென்று வெளிப்படுத்த வேண்டிய காலமும் வந்துவிட்டது. தான் செய்த பாவம் என்னை தேடி வந்ததை அவர்கள் உணரக்கூடிய நேரம் வந்துவிட்டதே. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த சூழ்நிலைகளும் என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.